வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை ஏர்போர்ட்டில் வருவாய் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் கூறுகையில், இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் முழுமையாக வெற்றியடைந்த ஒரே தலைவர் முதல்வர் ஸ்டாலின் தான் என பெருமிதத்துடன் கூறினார்.
இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் முழுமையாக வெற்றியடைந்த ஒரே தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். தேர்தல் பிரச்சார நேரத்தில் 40க்கு 40 வெற்றி பெறுவோம் என்று சொன்னவர். அந்த 40க்கு 40 அவர் சொன்னதை போல வெற்றி பெற்றுட்டார்கள். இது இந்த அரசாங்கத்துக்கு பொதுமக்கள் தருகிற அந்த அங்கீகாரம். நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் கூட அண்ணன் தளபதியினுடைய செயல்பாட்டுக்கு பொதுமக்கள் கிடைக்கிற நன்மைகளை பொறுத்து அதுக்காக ஓட்டு போட்ட அந்த மக்கள் இந்த 40க்கு 40 வழங்கி இருக்கிறார்கள். இந்த வெற்றி தொடர்ந்து இருக்கும். வருகிற சட்டமன்ற தேர்தலும் இதே போன்ற வெற்றி, மிகப்பெரிய வெற்றி தமிழகத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி ஒரு தலைமையில் இருக்கிற கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இப்போ இது மத்தியில பார்த்தோம்னா நம்ம வந்து இவங்க வந்து பிஜேபி கூட்டணி வந்து கொஞ்சம் முன்னிலையில இருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்தியா கூட்டணி வந்து கூட்டணி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு சந்திக்கிறாங்க. இதுல எதுவும் மாற்றங்கள் இருக்கு?
அது டெல்லி அரசியல், அந்த அரசியல் சூழ்நிலைக்கேற்ப மாறும்.
இப்போ தமிழகத்துல வந்து பிஜேபி வந்து அதிமுக முன்னாடி நிறைய இடங்கள்ல ஓட்டு வாங்கியிருக்காங்க. பிஜேபி வந்து தமிழகத்துல வளர்ந்துருக்குன்ற மாதிரி நினைக்கிறேன்.
ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. வளர்ந்திருக்குன்னு சொல்ல முடியாது. வேட்பாளர்கள் அந்த இடத்தினுடைய சூழ்நிலையில் இதை பொறுத்து அதெல்லாம் நடக்கும்.
தமிழகம் முழுவதுமே பிஜேபி வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. அந்த
தமிழகம் பூரா ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. பொதுவா
இல்ல, அதிமுகவை நிறைய இடங்கள்ல முந்திருக்காங்க. ஓட்டு சதவீதமும்
அது காரணம் வந்து அந்த இடத்தினுடைய சூழ்நிலையில், அதிமுக வேட்பாளருடைய சூழ்நிலையில், பிஜேபி வேட்பாளருடைய சூழ்நிலையில், இதை பொறுத்து அந்த அந்த வெற்றி இருக்கும். நம்மை பொறுத்தளவுக்கு திமுகவுடைய வெற்றிங்கிறது நிரந்தரமாக இருக்கக்கூடிய வெற்றி.
மதுரை ஏர்போர்ட்டில் சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் கூறுகையில், அதிமுக பெரிய கட்சி, அதை குறைத்து மதிப்பிட மாட்டேன் என்றார்.
தமிழ்நாட்டில் கிடைத்த வெற்றிக்கு முதல் காரணம் இந்த தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவர் திரு மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அவருடைய நலத்திட்டம், அவருடைய அணுகுமுறை, தமிழ்நாட்டு மக்கள் மாநிலங்களை மதிக்கின்ற அரசாங்கம் வேண்டும் என்பதற்காக, மதச்சார்பற்ற அரசாங்கம் மத்தியில் வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணிக்கு, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு அத்தனை தொகுதிகளிலும் நாங்கள் எதிர்பார்க்கிறது போல வாக்களித்து வெற்றி பெற்று செய்திருக்கிறார்கள். அதற்காக அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக நான் போட்டியிட்ட சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி வாக்காளருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல மக்கள் ஜனநாயகம் தன்னுடைய பாணியில எப்படி ஒரு சர்வாதிகாரிக்கு ஆணவத்தோடு செயல்படுபவர்களுக்கு தலையில கொட்டுமோ அதே போல ஒரு நறுக்கென்று ஒரு கொட்டு வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அயோத்தியாவில வைத்த கொட்டு நிச்சயமாக வலிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவோட வந்து பாஜக வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது வளர்ச்சின்னு நினைக்கிறீங்களா?
இல்லையே, அப்படி இல்லையே. சராசரியா நீங்க பார்க்கும்போது
நீங்க இவங்க வந்து இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காங்க.
ரைட்டு சொல்றது வந்து அதிமுக ஒரு பெரிய அரசியல் கட்சி, அதோடைய சின்ன கிராம அளவுக்கு போயிருக்கு, அதற்கு தொண்டர்கள் இருக்கிறார்கள்.
வாக்கு சதவீதம்
அதை நான் எந்த காலத்திலும் குறைத்து மதிப்பிட மாட்டேன். பாஜகவுக்கு கிடைத்த ஓட்டுகள் வந்து அவர்களுடைய ஓட்டுகள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் சமுதாய ரீதியான அமைப்புகளோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை அவர்கள் வேட்பாளர்களாக பல தொகுதிகளிலே போட்டியிட வைத்தார்கள். அதனால இது வந்து முழுமையாக பாஜகவுடைய ஓட்டு என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் அவர்கள் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள் சில பாக்கெட்டுகளில் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்கள் வாங்குகிற வாக்கு முழுமையாக அவர்களுடைய வாக்கு என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
வேலூர் CMC மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி மகன் துரை தயாநிதியை சந்தித்து காமெடி நடிகர் SP Sekar நலம் விசாரித்தார்.
அண்ணாமலை கஷ்டம் அவராலேயே வந்தது. அது கடப்பாரி எடுத்து அவரே குத்திக்கினார், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சாதான் அவருக்கு திருந்த வாய்ப்பு உண்டு. அண்ணாமலை திருந்தினா என்ன, திருந்தாட்டா எனக்கு என்ன? தமிழ்நாட்டு பிஜேபியே அவர் மொத்தமாக 40க்கு 0ங்கிறத கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அதில் 13 இடம் வந்து டெபாசிட் வேற போயிடுச்சு. நான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறேன், மூணாவது இடத்துல இருக்கேங்கிறதுனால நான் பாராளுமன்றத்தில் நீ தரையில் உட்காந்துக்க, இன்னும் கொஞ்சம் படியில் உட்காந்துக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஓட்டில் தோத்தாலும் தோல்வி தோல்வி தான். ஆனால் நான் அப்பவே சொன்னேன், தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை தலைமையில் ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்தில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக வருவார்னு அதுவும் நடந்திருக்கிறது. அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுல எனக்கு பர்சனல் ஆதாயமோ இழப்போ எதுவுமே கிடையாது. நான் வந்து சோ அவர்கள் என்னுடைய மானசீக குரு. ஒரு 6 குதிரை ஓடுதுன்னா எந்த குதிரை ஜெயிக்கும், எந்த குதிரை நொண்டி அடிச்சு விழும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த தமிழ்நாடு பிஜேபிங்கிற குதிரை அப்பவே குப்பை கவுந்துருச்சு. என்றைக்கு தமிழ்நாடு பிஜேபி அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதோ அண்ணாமலையனுடைய ஒரு ஐடியாவினால அன்னைக்கே அதனுடைய எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு.